தனுசுரசிக்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பா மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சே தீரணும் அப்படின்றதற்காக கஷ்டப்பட்டு பரடக்கூடியவங்க நல்லது கெட்டத முழுசா தெரிஞ்சவங்க குருபகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்கள்லையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துக்கிட்டு இருக்கு தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவாங்க இதனால பார்க்குறவங்க எல்லோருமே தனுசு இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிக்கிட்டு இருக்காங்க ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட தேடி வருவாங்க சொந்தக்காரங்க ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்க வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிடணும் அப்படின்றதற்காக தினந்தோறும் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்க கடந்த காலகட்டங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசா ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் தனுசு ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன்கூடையே கூட்டிக்கிட்டு போயிரு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுன்ற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு உங்க மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்கு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டும் என்றைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தான் நீங்கள் ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்தது எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைன்றது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை கோயிரும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படின்ற நிலைமையில தான் முக்காவாசி தனுசு ராசிக்காரங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தான் இருக்கு ஆனா இனி வரக்கூடிய

அப்படின்றது சுக்கரப்பயிற்சியோட காலகட்டம் பார்க்கப்படுது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்ர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆயிருச்சு அது என்ன சாமி சனியுடைய வக்ர பயிற்சி எங்களுக்கு சனி பயிற்சி தெரியும் இது என்ன புதுசாக ஒன்று சொல்கிறீங்களே அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க அதாவது பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி அப்படின்றது மார்ச் மாத இறுதியில் சனி பகவான் வந்து கும்பராசியை விட்டு மீனராசிக்கு வந்தார் இன்னும் மீனராசியில் தான் இருக்கார் நவம்பர் கடைசி அப்படின்ற போது தான் திரும்ப வந்து கும்பராசிக்கு போக போகிறாரு இவர் இத்தனை நாட்களாக பார்த்தீங்கன்னா மைனஸாக செயல்பட்டு கொள்ளியில்தான் தனுசு ராசிக்கு மட்டும் ஆனா இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு முழுவதுமாகவே பிளஸ் ஆக செயல்பட போகிறார் வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்கள் அப்படின்றது பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மே மாதம் வரைக்குமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது இந்த சனியுடைய வக்ரபேச்சி மூலமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகுது ஏன்னா உங்க வாழ்க்கையில கடந்த காலகட்டங்கள்ல நீங்க எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறீர்களோ அதை அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது அடுத்ததாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பேச்சு பலங்கள் வந்து தனுசு ராசிக்கு மட்டும் கிடைக்கும் கிடைக்காமல் இருந்தது ஏன்னா தனுஷ் ராசியோட அதிபதியே குரு பகவான் தான் அவரே உங்களுக்கு இதுவரைக்கும் எந்த ஒரு நல்லதுமே பண்ணாம இருந்தாரு இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கிறதுனால இந்த செப்டம்பர் மாத இறுதியில உங்களுக்கு குரு பேச்சியோட பலன்கள் வந்து முழுமையாக வந்து தனுசு ராசிக்கு கிடைக்க போகுது இதன் மூலமாக பொருளாதாரத்துல இத்தனை நாட்களாக நீங்க கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது விரைவில் உங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுது கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைன்றது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பயன் ரூபாயிரம் சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க அதுவும் குடும்ப கஷ்டத்துக்காக நீங்க படித்த படிப்பெல்லாம் எம்பிஏ முடிச்சிருப்பீங்க எம்சிஏ முடிச்சிருப்பீங்க ரெண்டு டிகிரி முடிச்சிருப்பீங்க இன்ஜினியரிங் முடிச்சிருப்பீங்க இது எல்லாமே முடிச்சு என்ன சாமி பண்றது நான் நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணு என் வாழ்க்கையில அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்ல ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ இல்ல பேங்க்ஸ் வீடோ இப்படி நீங்க எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படின்றது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் போகுது கோர்ட் கேஸ் ரொம்ப நாட்களாக அழிஞ்சுக்கிட்டு இருக்கும் நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் பல வழிகளில் வரும் தொழிலில் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் லிங்கம் மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்ல வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து ஏதாவது தொல்லை கொடுத்திருப்பாங்க இனி அவர்கள் உங்களுடைய தொந்தரவுன்றது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காமல் உழைச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியை நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க ஆனால் உங்களுக்கு இது வரைக்குமே சரியான ஒரு அங்கீகாரம் அப்படின்றதே நினைச்சிருக்காது ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை நிச்சயம் கிடைக்கும் அந்தஸ்து நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க இனி நினைச்சது எல்லாம் நடக்கும் தொழிலில் வியாபாரத்துறைகள் அனைத்து விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கிக் கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படின்றது தனுஷ் ராசிக்காரர்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில எளிமையான திருமணம் அப்படின்றது அடைஞ்சிருது ஆனா ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயதும் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தி எட்டு வயது வரைக்குமே நிறைய தனுசு ராசி நேர்கள் பார்த்தீங்கன்னா திருமண நிலையை அடையாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க சாதகம் செட்டாகல செவ்வாய் இருக்குது ராகு கேது இருக்குது சுத்த சாதகமா இருக்குது ஏதாவது ஒன்று சொல்லி பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது சாமி அப்படின்னா நிறைய நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படியெல்லாம் அடித்து பிடிச்சி நிச்சயத்தை வரைக்கும் கொண்டு போனால் கூட பக்கத்து வீட்டுக்காரங்க அல்லது சொந்த பந்தங்காரங்க ஏதாவது ஒன்று சொல்லி கெடுத்து விட்டுருவாங்க ஆனால் கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படின்றது விரைவில் உங்களுக்கு அமைய போகுது வாழ்க்கை துணையை எழுந்த தனுசு ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலேயே இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பா பேசிடுவாங்களோ ஊருக்காரங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பத்தி யோசிக்காமலே இருக்கீங்க இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையே இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால இந்த சொசைட்டியை சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படின்றது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியத்திற்காக எங்கும் தனுசுராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் முருகன் கோவிலுக்கு போய் சிறப்பு வழிபாடு செஞ்சு வந்துக்கிட்டு இருக்கோம் ஆனாலும் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை சாமி அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க கண்டிப்பாக இந்த குருபுய்ச்சியோட முழு பலன்கள் கிடைக்கிறதுனால விரைவில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்றது விரைவில் பிரச்சனைகள் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லோரும் பார்த்தீங்கன்னா அதாவது டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க நீங்க மீண்டும் ஒரு முறை நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் அந்த டைவர்ஸ் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு மீண்டும் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதல் அதிகமான தோல்விகளை சந்தித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க தனுசு மட்டும்தான் ஏன்னா அந்த டைம்ல உங்களுக்கு இந்த சென்மசனியோட தாக்கம் அப்படின்றது அதிகமாகவே இருந்தது இதன் மூலமாக காதலர்களுக்கு இடையே அடிக்கடி சண்டை சச்சரிவு யூகோ பிரச்சனை மூலமாக அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆயிருக்கும் இல்ல வீட்டுல போய் சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து உங்களுடைய காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க வேற கேஸ்டா இருக்குது நல்ல குடும்பம் மாதிரி தெரியல அந்த பையன் நல்ல வேலை இல்லை இப்படி ஏதாவது ஒரு ரீசனை சொல்லி அவங்களும் தட்டி கழிச்சு முடியுமோ தட்டி கழிச்சு விட்டுருப்பாங்க ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க நினைச்சு பார்த்த மாதிரி நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே காதல் வாழ்க்கை நிச்சயமா உங்களுக்கு கை கொடுக்கும் இனி வரக்கூடிய நாட்கள்ல கடினமான காரியத்தையும் சுலபமா செஞ்சு முடிப்பீங்க எளிமையான பேச்சு திறமையாக நீங்க அனைவரையுமே கவர்ந்து வைப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் போலுக்கும் படிப்படியாக முன்னேற்ற வரப்போது சிலர் படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் அல்லது வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ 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 தனியார் எதிர்பாராத வருமானம் அப்படின்றது உங்களுக்கு இரட்டிப்பு கிடைக்க போகுது சேமிப்பு அப்படின்றது பல மனங்காக இதன் மூலமாக தனுசு ராசிக்கு கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது போய் ஒரு ராசிக்காரரை பார்த்து எப்படின்னா எனக்கு ஒரு மூன்று லட்சம் கடன் இருக்குதுங்க ஐந்து லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இப்படி கடன் இல்லாத தனுசு ராசிக்காரர்களை நீங்கள் பார்ப்பதே ரொம்ப ரொம்ப அறியுது கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஐந்தாறு மாதங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ராஜயோகத்தை கொண்டுள்ள ஒரு நாட்களாகவே பார்க்கப்படுது இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய வளர்ச்சி அப்படின்றது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய சொந்தக்காரர்களும் உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய உறவினர்களுமே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது இவர்கள் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிள்ளைகள் உங்களுக்கு செய்கிறனால உங்களுடைய குடும்ப வாழ்க்கையே தலைகளாக மாறக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக உள்ளது முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமா வச்சுக்கோங்க எதையுமே யார்கிட்டையுமே சேர் பண்ணாத வரைக்கும் சுவாசிக்கு எந்த ஒரு பாதிப்புமே கிடையாது